SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் அதிகபட்ச கறவை திறனில் ஒரு சூப்பரான ஜெர்சி மாடு மிக குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த மாட்டோட விலை சரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்புறீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சேனலை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. உங்களோட மாட்டோட சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணலாங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. அழகிய காலக்கன்றோடு மாடு விற்பனைக்காக வந்திருக்கு. நேற்றுக்கு ஈவினிங் போல் மாடு கண்ணு இணைச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. மாட்டுக்கான காம்பு இடையே வெளிப்பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது. நாலுமே பூக்காம்புகள் தான். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாட்டோட தரத்துக்கு குறையே இல்லைங்க. நல்ல குவாலிட்டியான மாடுங்க. இந்த மாட்டில் பெரிய பாசிட்டிவ் என்னன்னா அதிகபட்ச கறவை திறனில் கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான மாடுங்க. நல்ல கலர் பேட்சும் கூட ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. அந்த சிவப்பு நிறத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா 20 லிட்டர் நெருக்கி கறக்கும். நாங்கள் 19 லிட்டர் 100% கேரண்டி சொல்கிறோம். அந்த 20 லிட்டருந்து 1 லிட்டர் முன்ன பின்ன குறைச்சி கூட்டி கறக்குமே தவிர அந்த 19 லிட்டருக்கு குறையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. நீங்கள் மாட்டை வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. அதே மாதிரி நீ கறந்து பிடிக்கும்போது மாடு உதைக்காது, முட்டாது, குணத்துல தங்கும் அப்படின்றாரு. இந்த மாட்டில் ஒரு சிறு தவறு இருக்குங்க. மாட்டோட முதுகுல ரெட்டை சுழி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கன்றுக்கும் தாயை போலவே ரெட்டை சுழி இருக்கு. விருப்பம் இருந்தா நான் சுழிலாம் பார்க்க மாட்டேன், எனக்கு மாடு நல்ல பால் மாடா பார்க்குறேன், கம்மி பட்ஜெட்ல பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்க தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. இதே மாடு நீங்களும் வீடியோ ரெகுலரா பாக்குறீங்க, வேற எங்காச்சும் இருந்ததுன்னா 27 லிட்டரு 30 லிட்டருன்னு அடிச்சு வெளுத்துருவாங்க. நீங்களும் ஏமாந்து தான் போய் மாடு எடுப்பீங்க. ஆனா ஆக்சுவல் கறவையை நான் சொல்லியே கொடுக்குறேன், நீங்க வந்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துங்கன்றாங்க. மாடு கண்ணு இணைச்சு கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துங்க அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். சரி, மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்துல தினேஷ் என்ற நண்பர்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டுக்கான பால் தாரை எல்லாம் நல்லா ஓடுது. மூன்றாணியத்துக்கு கண்ணு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையா இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. விருப்பம் இருந்தா நீங்க சேலம் மாவட்டம் ஆத்தூருக்கு போயிட்டு நீங்க தாராளமா பண்ணையில போயிட்டு மாட்டோட டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கு 100% 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்றாங்க. மாட்டோட குவாலிட்டியும் நல்லா இருக்கு, மடிக்காம்பும் சுத்தமா இருக்குங்க. 19 லிட்டரு 100% கறவை வரும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கு என்னதான் விலை சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரூபாய் 57,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்மளை கான்டாக்ட் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குங்க. நன்றி.